Hi friends, இப்போ வந்து வத்தல், அதாவது முறுக்கு வத்தல் புழியறதுக்கு தான் நான் வந்து மாவு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நானூறு கிராம் அரிசி, அதாவது ரெண்டு டம்ளர், சின்ன டம்ளரால் ரெண்டு டம்ளர் அரிசி ஊற வச்சு மாவு அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து பச்சை மிளகாய் வந்து ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் அரைச்சி அதையும் வந்து நான் வந்து வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு இதில் சேர்த்துடலாம். இந்த மாவோடையே பச்சை மிளகாய் வந்து அஞ்சு எடுத்து, அதாவது மூணு தான் எடுத்தேன், பத்தலைங்கிறதால மறுபடியும் ரெண்டு எடுத்துருக்கேன். ஏன்னா வடிகட்டும் போது நிறைய சக்கை வந்துடுது, அதனால் அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இது பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து சக்கை வந்துருச்சு. இப்போ வந்து ஒரு லெமன் எடுத்து வச்சுருக்கேன். அதோட பெருங்காயம், ஜீரகம் வச்சோம்னா நம்ம வந்து அடைக்கும், அதனால் நான் வந்து ஜீரகம் நான் போடலை. வேணால் நீங்கள் அரைச்சி போடுறதா இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம். எலுமிச்சம்பழம் விடும்போது ஒரு லைட்டாக அந்த ஒரு புளிப்பு டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா வந்து வத்தல் வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்கும் உங்களுக்கு. இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் இதுதான். இப்போ வந்து தண்ணி நல்லா சூடு பண்ணியிருக்கேன். ஜவ்வரிசி வந்து ஒரு ஐம்பது கிராம் அரைச்சி அதையும் வந்து அரிசி அரிசி மாவோடையே நான் கலந்துட்டேன். தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ வந்து நம்ம வந்து இந்த அரைச்சி வச்சுருக்க அரிசி மாவு ஜவ்வரிசியும் அதோடு சேர்த்து நம்ம கொட்டி கிளறிடலாம். மாவு வந்து கொஞ்சம் தண்ணியாக வச்சுங்க, அப்போ தான் வந்து அடி பிடிக்காமல் இருக்கும். ரெண்டு க கப் ஒரு கப்பு அரிசிக்கு வந்து ரெண்டு கப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன் நான். மாவு வந்து நல்லா இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கணும். அதுக்கு பிறகு இங்கே தண்ணி சேர்த்துங்க. எனக்கு இந்த மாவு எனக்கு கரெக்டாக இருந்தது. நான் தண்ணி கிண்ணி பக்கத்தில் சூடு பண்ணி வச்சுக்கல, ஏன்னா இது எனக்கு கரெக்டாக இருந்ததுனால நான் வந்து தண்ணி மட்டும் அப்புறம் ஊற்றிக்கல. உங்களுக்கு தண்ணி பத்தாத மாரி இருந்தால் நீங்கள் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருப்போம். தீ கம்மி பண்ணி வச்சுட்டு கிண்டுங்க. கட்டியாக ஆக தீ வந்து கம்மி பண்ணி வச்சுக்கணும். இப்போ உங்களுக்கு வந்து கிண்டும் போதே உங்களுக்கு தெரியும் கொஞ்சம் திக்காகிற மாரி இருக்குது. இப்போ வந்து அரைச்சி வச்சுக்கல, இந்த பச்சை மிளகா வடிகட்டி வச்சுருக்கோம் பாருங்கள், அதையும் வந்து இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கிண்டி விடுங்க. இப்போ வந்து உப்பு வந்து பார்த்துங்க. உப்பு வந்து கொஞ்சமாக இருந்தாவே உங்களுக்கு போதும். உப்பு அதிகமாகிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து கரிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ இதை நல்லா கிண்டி விட்டுகிட்டே இருப்போம். கைவிடாமல் கிண்டணும். இந்த வத்தை வந்து முறுக்கு வத்தல் வந்து குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அது வந்து தேன்குழல் புழியிற பாருங்க, அதில் தான் நான் புழிய போகிறேன். இப்போ வந்து ஒரு கால் டீஸ்பூனுக்கு கம்மியாகவே வந்து பெருங்காய பவுட்ரு சேர்த்துப்போம். கட்டி பெருங்காயம் சேர்க்குறா இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த வத்தல் புழியிறது வந்து ரொம்ப ஈஸி. மொத முதல்ல புழியிறவங்க கொஞ்சமாக அரிசி ஒரு டம்ளர் விட்டு புழிஞ்சு பாருங்கள், நல்லா ஈஸியாக வரும். இப்போ நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு மாவு நல்லா வெந்துருச்சு பாருங்கள், நல்லா தெரியுது, கிளாஸ் மாரி வருது பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சிரும். அந்த இதுலேயே உங்களுக்கு வந்து நல்லா மாவு நல்லா வெந்து வந்துடும். ரெண்டு நிமிஷம் கழித்து இதை திறந்து பார்ப்போம் மாவு எப்படி இருக்குன்னு.
எனக்கு மாவு வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. கையை வந்து தண்ணியில் நனைச்சிக்கிட்டு தொட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒட்டாமல் வரணும். ஒட்டாமல் வந்துனாவே வந்து மாவு வந்து வெந்துட்டுன்னு அர்த்தம். இப்போ இதுக்கு வந்து நான் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு லெமன் எடுத்து வச்சுருக்கேன், அதை புழிஞ்சிடுறேன். புழிஞ்சிட்டு அதோட சேர்த்துப்போம். நீங்கள் மாவு வந்து அரிசி வந்து அரைச்ச உடனேவும் நீங்கள் புழிஞ்சிக்கலாம், இல்லையே மொதல் நாள் அரைச்சி வச்சு புளிக்க வச்சும் நீங்கள் மா இது மாதிரி மாவு வந்து கிண்டிக்கலாம் வத்தலுக்கு. இப்போ ஒரு மணி நேரம் கழித்து நான் வந்து இதை வந்து புழிய போகிறேன். நல்லா ஆறுன பிறகு நல்லா கையால் பிசைஞ்சு விட்டுருங்க. கட்டி இல்லாமல் இருக்கணும். கட்டி இருந்ததுன்னா உங்களுக்கு வந்து அடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அச்சில் தான் நான் புழியிறேன். அது முறுக்கு உரல் இருக்கு பாருங்கள், முறுக்கு புழியும்ல அந்த அச்சு தான் முறுக்கு உரலில் வச்சு புழியும். இது சின்ன சின்னதாக அப்படியே ஒரு ரெண்டு அல்லது மூணு சுற்று சுற்றினாவே உங்களுக்கு போதும். இது வந்து என்னதில் வந்து மூணு கன்று இருக்குது, சிலது அஞ்சு கன்று இருக்கும். அது ஈஸியாகவே நம்ம சுற்றிடலாம். ரெண்டே சுற்று சுற்றிடலாம். அது இந்த மாதிரி நான் வந்து எல்லாத்தையும் சுற்றிடுறேன். சுற்றிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இதை அப்படியே எடுத்து வச்சிட்டோன்னு வச்சுங்களேன், நல்லாயிருக்கும் உங்களுக்கு. வ வத்தலும் நல்லா உங்களுக்கு பளிச்சுன்னு வெள்ளையாக இருக்கும். இந்த லெமன் புழியும் போது ஜீரகம் போட்டு நீங்கள் அரைச்சிங்கன்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும். ஆனால் கொஞ்சம் கலர் உங்களுக்கு கொஞ்சம் மாறும். இதிலே நம்ம வந்து கலர் வேணாலும் நம்ம வந்து கலர் வத்த மாதிரி நம்ம புழிஞ்சுக்கலாம். கலர் தக்காளி சேர்த்துக்கலாம், சிகப்பு கலருக்கு, அல்லது பீட்ரூட் சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து கலர் வத்தலாக வேணும்னா நீங்கள் அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி இது வந்து உங்களுக்கு ரெண்டே நாளில் சீக்கிரமே காஞ்சிரும் உங்களுக்கு. இந்த மாதிரி நான் வந்து எல்லாத்தையுமே நான் புழிஞ்சிடுறேன். இது நம்ம கடையில் சே வாங்குறத விட நம்ம வந்து வீட்டில் கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சுங்க. ஒரு டம்ளர் போட்டு புழிஞ்சு பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வெயில் அடிக்கிறதுனால கொஞ்சமாக செஞ்சு பாருங்கள். தெரியாதவங்க கொஞ்சமாக செஞ்சு பாருங்கள். நான் வந்து முன்னாடியெல்லாம் நல்லா வந்து ஒரு நாளைக்கே ரெண்டு படி ஒரு படி அப்படிலாம் போட்டு புழிவேன். இப்போ அவ்வளோ என்னால் முடியல, அதனால் கொஞ்சமாக தான் நான் செஞ்சுருக்கேன். நான் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சிட்ருக்கேன். இதோட நேத்தி போட்ட வத்தல் இருக்குது பாருங்கள், கருவேப்பிலை வத்தல், இந்த தக்காளி வத்தலாம் எல்லாத்தையுமே நான் காய வச்சுருக்கேன் ஓரமாக. இது ரெண்டு ஒரு மூணு நாள் காஞ்சாவே உங்களுக்கு போதும். இந்த மாதிரி நீங்கள் வத்தல்லாம் எல்லாத்தையும் நான் புழிஞ்சிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். இது வந்து குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க முறுக்கு வத்தனாவே. இது பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போகிற வீடியோலாம் அப்பப்போ உங்களுக்கு.